எண்களால் ஆனவள். எண்களால் உன்னை எழுதச் சொன்னாய், என்னவென்று எழுத அன்பே? எனக்கு எப்போதுமே நீதான் நம்பர் 1. நம்பர் 1 ஆக நீ இருப்பதால் நான் இரண்டாம் நம்பரை யோசிப்பதே இல்லை. கடந்த காலத்தில் உன்னை நினைத்தேன், நிகழ்காலத்தில் நினைக்கிறேன், வருங்காலத்தில் நினைப்பேன். காலங்கள் மூன்றாக இருக்கலாம், எனக்கு என்றுமே நீ ஒன்றுதான் அன்பே. திசைகள் 4 என இறைவன் படைத்தான். நான் எத்திசை நின்றாலும் அத்திசையில் உன் நினைவு எனக்குள் ஒத்திசையும். இறைவனுக்கு தெரியாது, நீ எனக்கு ஒரு சிறப்பு திசை. உன் இதழ் எனக்கு நீர், உன் இருப்பு என் நிலம், உன் கண்கள் என் நெருப்பு, உன் மூச்சு என் காற்று, உன் மனம் என் வானம். ஐந்துக்குள் எல்லாம் உன் ஒருத்திக்குள் என் ஐந்தும். ஆறு கால பூஜைகள் செய்ய நீ ஆண்டவன் இல்லை, உன்னையன்றி வேறு காலம் வேண்டாத அளவிற்கு நீ என்னை ஆண்டவள். தினங்கள் 7 என்பது உலகப்பொது. எனக்கு உன்னை கண்ணார கண்டு மனதார நுகரும் நாட்கள் தவிர வேறு நாட்கள் எல்லாம் என் கணக்கிலே சேராது. ஒவ்வொரு தனி மனிதனையும் எட்டு எட்டாக மனித வாழ்வை பிரிக்கச் சொன்ன ரஜினி வைரமுத்து கூட்டணிக்கு நம் கூட்டணி பற்றி தெரியாது. நம் இருவர் வாழ்வுக்குள்ளும் ஒரே வாழ்வல்லவா இருக்கிறது. 9 கோள்களில் நமக்கு ஒவ்வொரு கோளும் ஒவ்வொரு வினை புரியும் என்பார்கள். நீ ஒரு நொடி விலகினால் எனக்கு மட்டும் எல்லா கோள்களும் ஒரே வினையைத்தான் புரியும். 1க்கு அடுத்து 0 விட்டால் அது 10. இதுதான் நாம். நீ 1, நான் 0. எனக்கு முன் நீ இருந்தால்தான் நான் கணக்கில் வருவேன். இப்படித்தான் அன்பே வாழ்விலும். என் முந்தைய பதிவுக்கு நீ பதில் சொன்னாய். நாம் எண் 10 அல்ல 11. நீயும் ஒன் நானும் ஒன் என. இரு ஒன்களால் ஆன எண் 11 என்றாலும் உன்னோடு என்னை ஒன்றாக்குவேனே தவிர ஒரு நாளும் உன்னோடு என்னை ஒப்பிடவே மாட்டேன். நீ எதற்கும் நிகரற்றவள். 12 ராசிகளில் எது உன் ராசி எது என் ராசி என நாம் கேட்டுக்கொண்டதே இல்லை. ஏன் கேட்க வேண்டும்? நம் ராசிதான் அந்த 12 ராசிகளிலும் இல்லையே, காதல் ராசி. இந்த மாதத்தின் 13ஆம் தேதியை உலக வானொலி நாள் என்கிறார்கள். இதற்கு மறுநாளை நான் என் காதலி நாள் என்கிறேன். உலக காதலன்கள் எல்லோரும் இதை சொல்வார்கள். எனக்கு இருப்பது ஒரே உலகம், அது உன் இதயம். 14 வகை சாக்லேட்டுகளோடு உன்னை சந்திக்கிறேன் என்றேன். 14 வகை சாக்லேட்டுகளோடு உன்னை சந்திக்கிறேன் என்றேன். 13 போதாதா, நான் ஒரு சாக்லேட் இல்லையா என்று சண்டையிடுகிறாய். இந்த செல்ல யுத்தம் எனக்கு மகிழ்ச்சிதான். இதன் முடிவு முத்தமல்லவா? 15இன் கூட்டுத்தொகை 6. அது உன் லக்கி எண் என்றாள் அம்மா. உனக்குத்தானே தெரியும் எனது லக்கி எண்கள் உன் இதழின் இசைவில் இருப்பது. 6, 20, 60 என கூடும் போதெல்லாம் கூடுகின்ற எல்லா எண்களும் என் லக்கி எண்கள் தான். 16ஐ பருவ வயது என்கிறார்கள். பருவமாறாத உன் உருவத்திற்கு என்றும் 16 என்பேன். ஐயா கோவிலை அதிகப்படியாக 17 முறை சுற்றலாம் என்றார் பார்வதி அம்மா.
உன்னை எத்தனை முறை சுற்றினேன் என்ற கணக்கு ஐயாவுக்கு கூட தெரியாது. 18 வயதுக்காக நான் காத்திருந்த கதையும், இந்த 18 வயதை நீ தாண்டக்கூடாது என்பதற்காக நான் வேண்டிக் கொண்ட கதையும் 18 ஜென்மமானாலும் மறவாது. உனக்கு போலவே எனக்கும் உன் 18 மேல் எக்ஸ்ட்ரா லவ். உனக்கு நினைவிருக்கிறதா? இந்த 19ஆம் தேதி என்றுதான் 19ஆம் எண்ணை 1 + 9 என கூட்டி பூஜ்ஜியமாக என்னையும் நம்பர் 1ஆக உன்னையும் ஆக்கினேன். ஒரு மாதத்தின் 20 நாட்கள் என்பது மாத ஆயுளின் முக்கால் பாகத்திற்கும் மேல். முக்கால் பாகத்தில் இன்றும் என் தமிழ் உன்னைத்தான் பாடுகிறது. இப்படித்தான் அன்பே என் வாழ்வும். உன்னை எழுதுவதிலும் உன்னோடு கனவில் துயில்வதிலுமே கழிகிறது என் காலம். முருகனுக்கு 21 நாட்கள் விரதம் இருந்த 21 வருடத்திய நினைவை அள்ளி எடுக்கிறேன். பாத யாத்திரைக்கு நீ தந்த பணத்தில் உனக்கே வளையல் வாங்கி வழங்கிய அந்த காதல் காட்சி மட்டும் இன்னும் 21 வருடம் கழித்தாலும் மறக்காது. இரண்டு இரண்டுகள் இருக்கும் இந்த 22ஆம் தேதியில் ஒரு குறியீடு இருக்கிறது. நாம் இருவர் நமக்கு இருவர் என்ற மொக்கை குறியீடு அல்ல. சில இரவுகளில் நீ இரு ஆளாய் மாறியதையும் நான் இரு ஆளாய் மாறியதையும் நான் கவனித்திருக்கிறேன். That is romantic குறியீடு. 1887ஆம் ஆண்டு இதே பிப்ரவரி 23ஆம் தேதி பிரெஞ்சு நாட்டில் நிலநடுக்கம் வந்ததாம். இந்த 23 நாட்களில் என் ஒவ்வொரு கவிதைக்கும் நீ ஹார்ட்டின் விடுவாயா கிஸ்ஸிங் விடுவாயா என எனக்கு பெரும் மனநடுக்கமே வந்துவிட்டது. கனநேர நிலநடுக்கத்தை விட கொடுமையானது தினம் தினம் ஏற்படும் மனநடுக்கம். இதே 24ஆம் தேதி ஒரு முறை மகா சிவராத்திரி வந்தது. 24 மணி நேர விரதம் முடிக்கும் போது நான் உன்னை தீண்டக்கூடாது என நீயும் தீண்ட வேண்டும் என நானும் வேண்டிக் கொண்டோம். என் வேண்டுதலே நிறைவேறியது. பிறகென்ன, அடுத்த 24 மணி நேரமும் தொடர்ந்தது சிவராத்திரி நமக்கு மட்டும். அப்போது என் திருமண வயதை 25 என நீ நிர்ணயித்தாய். அவசரம் வேண்டாம் என்று அதை உன் திருமண வயதாக மாற்றினேன். நான் சொன்னதை நீ இன்று புரிந்து கொண்டதாய் குறுஞ்செய்தி அனுப்பியிருக்கிறாய். அதற்குள் 25 வருடங்கள் ஓடிவிட்டது. 1971இல் இந்த 26ஆம் தேதியை ஐநா புவிநாளாக அறிவித்தது. எனக்கு புவிநாள் என்பது நீ என் மனதில் பிறப்பெடுத்த நாள்தான். நீயற்ற நாள் வெறும் காலண்டர் தாள். 27 நட்சத்திரங்களில் நீ எந்த நட்சத்திரம் என்றாய். தெரிந்த பதிலுக்கு எதுக்கு கேள்வி? உனக்கு பிடித்த பதில் என்பதால் திரும்பவும் கேட்கிறாய். திரும்பவும் சொல்கிறேன். 27 நட்சத்திரங்களில் உள்ள பாசிட்டிவை மட்டும் கொண்டுள்ள நீதான் எனக்கு பிடித்த உச்ச நட்சத்திரம். இந்த மாதத்தின் 1ஆம் தேதி நீதான் நம்பர் 1 என்றேன். இன்று 28ஆம் தேதி. நாளையோடு காதல் மாதம் முடிகிறது. 28இன் கூட்டுத்தொகை நம்பர் 1. புரிந்து கொள், என் முதலும் நீ, முடிவும் நீ. கடந்து சென்ற 28 நாட்களும் சேர்ந்து இந்த 29ஆம் நாள் எனக்கு சொன்ன ஒரே செய்தி, காதலிக்கப்படாவிட்டாலும் நீ காதலித்துக் கொண்டே இரு.